ஏழாவது அரசுடா தகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது மலர்புரிய மத்தியாவில் பேசியிருக்கிறார் மேலும் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன் மாநகராட்சி மேயர் துணை மேயர் அமோஷ்குமார் ஆகியோர் உடனிருந்த முன்னாள் தலைவர் எம் கிருஷ்ணபூமி அவர்களும் உண்டறி இருந்தார் மேலும் ராமசாமி படையாற்றிய திருமண போராட்ட வீரரும் முன்னாள் அமைச்சருமான இவரது நூற்றி அளவிலும் பிறந்த ஆளானது இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது ராமசாமி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுமே தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சட்டப்பேரவை உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது தமிழக அரசியல் தன்னுடைய ஆழமான முத்தமிழ பணியாளர் ராமசாமி படையாட்சியார் மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை உள்ள உள்ளாட்சி பணிபுரிந்து மேலும் முறை மேலும் வடலூர் நகராட்சி மன்றத்தின் தலைவராகவும் உழவர் உழைப்பாளர் தலைவராகவும் பல்வேறு சமூக பொதுநல நடவடிக்கைகளில் நாட்டிற்காக மேலும் தமிழக முன்னாள் அமைச்சரும் உழைப்பாளர் கட்சியின் தமிழக அரசு ஆண்டு கடலூரில் மணிமண்டபம் எட்டு அடி உயரம் உள்ள முழு முழுபாய் வெங்கலத்துறையும் அமைக்கப்பட்டது அது மட்டுமல்லாமல் தமிழக சட்டப்பேரவையிலும் அவரது உதவி தரமானது திறக்கப்பட்டது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் எஸ் ராமசாமி தடையாற்றிய பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது பத்மநாபன் விவரங்களுக்கு நன்றி இந்துமதி